வணக்கம். Dina Kuyil செய்திகள். தலைப்புச் செய்திகள். மண்டபம் அருகே ஆந்திர பக்தர்கள் சென்ற பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 25 பேர் படுகாயம். புனித தீர்த்தமான அக்னி தீர்த்த கடலில் கழிவுநீர் கலப்பதை கண்டித்து CITU தொழிலாளர் சங்கம் ஆர்ப்பாட்டம். விரிவான செய்திகள். ராமேஸ்வரத்திலிருந்து மதுரை சென்று கொண்டிருந்த ஆந்திர பக்தர்கள் பயணித்த பேருந்து மண்டபம் காந்தி நகர் அருகே சென்றபோது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து தடம் புரண்டு தலைகுப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. பேருந்தில் இருந்த பயணிகளில் 25 பேர் காயமடைந்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த அப்பகுதி மக்கள் மற்றும் போலீசாரும் தீயணைப்பு வீரர்களும் காயமடைந்த பயணிகளை மீட்டு மண்டபம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து முதலுதவி அளிக்கப்பட்டு தீவிர சிகிச்சைக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
ஏ, அவர் கால் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு. ஜிஹெச் போக சொல்லுங்க. ஓ, ஏ காத்துமே.
వస్తున్నాడు వస్తున్నాడు. ఇంకెవరు లేరుగా దెబ్బలు తగిలిన వాళ్ళు బండి ఎక్కడానికి అంబులెన్స్
Dina Kuyil செய்திகளுக்காக மண்டபத்திலிருந்து மா மைதீன். ராமேஸ்வரம் நகராட்சி மற்றும் தனியார் தங்கும் விடுதிகளின் சாக்கடை கழிவுநீர் அக்னி தீர்த்த கடலில் கலப்பதால் கடல் சாக்கடை குளமாக மாறி வருகிறது. இப்பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண நகராட்சி நிர்வாகம் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி CITU தொழிற்சங்கத்தினர் பிர்லா காட்டேஜ் முன்பிருந்து துடைப்பத்துடன் பேரணியாக வந்து அக்னி தீர்த்த கடலில் மற்றும் கடற்கரையை தூய்மைப்படுத்தும் போராட்டம் மற்றும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். CITU மாவட்ட துணைச் செயலாளர் NP Senthil தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் CITU மாவட்ட செயலாளர் எம் சிவாஜி, மாவட்ட துணை செயலாளர் எம் கருணாமூர்த்தி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். CITU மாவட்ட தாலுகா நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பெருமளவில் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர்.
ராமேஸ்வரம் என்பது இந்தியாவில் மிக முக்கியமான புண்ணிய ஸ்தலங்களில் காசியும் ராமேஸ்வரமும் ஒன்று. அப்படிப்பட்ட இந்த ராமேஸ்வரம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்திய நாடு மட்டுமல்ல உலகம் முழுவதும் இருந்து ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவிலை தரிசிப்பதற்காக பக்தர்கள் வருகிறார்கள். அப்படி வருகிற பக்தர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள் கூட தீர்க்கப்படாமல் இருக்கிறது என்பதுதான் மிகுந்த வேதனையாக இருக்கிறது. ராமேஸ்வரம் புனித தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய அக்னி தீர்த்த கடற்கரை பகுதியில் ஏராளமான கழிவு நீர், அதாவது நகராட்சி கழிவு நீர் மட்டுமல்ல, பல தனியார் விடுதிகளுடைய கழிவு நீர் என்று அந்த கடலில் குளிக்கிற இடத்திலேயே கலக்கிறது. பாவத்தை தீர்க்க வருகிற மக்களுக்கு நோயை கொடுக்கக்கூடிய இடமாக மாறி நிற்கிறது அக்னி தீர்த்த கடற்கரை. எனவேதான் அக்னி தீர்த்த கடலில் கலக்கிற சாக்கடையை, கழிவு நீரை, அசுத்தத்தை தடுப்பதற்கான நடவடிக்கையை நகராட்சி நிர்வாகம் எடுக்க வேண்டும், மாவட்ட நிர்வாகம் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தித்தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.
Dina Kuyil செய்திகளுக்காக ராமேஸ்வரத்திலிருந்து ஏ. ஞானசேகரன்.
யாத்ரிகளுக்கு ஒரு பிரச்சனை வருகிற போது, அதை ஒரு பிரச்சனை வருகிற போது, யாத்ரிகளுக்கு ஒரு பிரச்சனை வருகிற போது அதை பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்க்க மாட்டோம். நாங்க நிச்சயமா வேடிக்கை பார்க்க மாட்டோம். இது வந்து போராட்டம் நடத்த நீங்க யோசிக்க வேண்டியதில்லை. அடுத்த கட்ட போராட்டம் ராமேஸ்வரம் தீவில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமத்தையும் திரட்டி, ஏன்னா இங்க இருக்கக்கூடிய வியாபாரிகள், போட்டோ எடுக்கிறவங்க, புரோகிதர்கள், யாத்திரை பணியாளர்கள், சங்கு விற்கிறவங்க, இப்படி இருக்கக்கூடிய தனியார் விடுதிகள் எல்லாமே இந்த அக்னி தீர்த்த வச்சு சாப்பிட்டு.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. மறக்காமல் அனைவரும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.